வணக்கம். மகர ராசிக்கு இரண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு எப்படிப்பட்ட பலன் அப்படின்னு நம்ம பார்க்கலாம். மகர ராசி அப்படின்னு எடுத்துட்டா இந்த இரண்டாயிரத்தி இருபத்தாறு ஒரு மிக அருமையான காலம் அப்படின்னு சொல்லலாம். இவ்வளோ நாள் நம்ம பட்ட கஷ்டத்துக்கெல்லாம் ஒரு விடிவு காலம் அப்படின்னு சொல்லலாம். மகர ராசிக்காரர்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது நாள் வரைக்கும் ஏழரை சனியின் தாக்கத்துல இருந்திருப்பீங்க. இப்ப இந்த இரண்டாயிரத்தி இருபத்தாறு அப்படின்னு பார்த்தீங்கன்னா தீர்க்கமா முடிவடைந்து மூன்றாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய உபஜயஸ்தானம் வெற்றி ஸ்தானத்திற்கு சனி பகவான் பயிற்சி ஆயிட்டார். அப்போ இவ்வளோ நாள் பட்ட கஷ்டத்துக்கெல்லாம் ஒரு விடிவு காலம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். நம்ம யாரை நினைச்சு இவ்வளோ நாள் பயந்துட்டு இருந்தோமோ, எனக்கு வந்து ஏழரை சனி ஏழரை சனி அப்படின்னு வார்த்தைக்கு வார்த்தை இப்படி சொல்லி யாரை நினைச்சு நம்ம பயந்துட்டு இருந்தோமோ அந்த சனி பகவானே தான் உங்களுக்கு வந்து நீங்க நினைக்கிறது நினைக்காதது எல்லா செல்வங்களையும் கொட்டி நமக்கு கதவை தட்டி இந்தான்னு கொடுக்கக்குண்டான ஒரு காலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மகர ராசி கண்டிப்பா இருக்கு. ஆனா எது எதுல ஜாக்கிரதையா இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இரண்டாம் இடத்துல ராகு, எட்டாம் இடத்துல கேது இருக்கிறதுனால கண்டிப்பா வாக்குவாத பிரச்சனைகள் வரும். நீங்க யார்கிட்ட பேசினாலும் வாக்குவாத பிரச்சனைகள் வரும். நீங்க பேசுறது பிடிக்காது. கணவன் மனைவிக்கிடையே வந்து அந்த கான்ட்ரவர்சி வரும், மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் பிரச்சனைகள் வரும். காதலர்கள் இதனால வரைக்கும் அந்த லவ் பண்ணிட்டு இருந்திருப்பீங்க பாத்தீங்களா, அவங்களுக்கிடையே பிரிவினைகள்லாம் ஏற்படும். இவ்வளோ நாள் பிடிச்சிட்டு இருக்கும், இப்போ பார்த்தீங்கன்னா திடீர்னு எனக்கு அவங்கள பிடிக்கல அப்படிங்கிற மாதிரி ஒரு சுச்சுவேஷன்ஸ் எல்லாமே ஹேண்டில் பண்ணுவீங்க இனிமேல். அதனால நம்ம பேசுறது பார்த்து ஜாக்கிரதையா எப்படி பேசணும் அப்படிங்கிறது கரெக்டாக பேசுங்க. தனம் குடும்பம் வாக்குஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல ராகு பகவான் இருக்கிறனால கண்டிப்பா நம்ம பேச்சால் பிரச்சனைகள் அப்படிங்கிறது கண்டிப்பாலாம் வரும். அடுத்ததா பாத்தீங்கன்னா குரு பகவான் அப்படிங்கிறவர் ஆறாம் இடத்துல இருக்கார். இந்த ஜூன் மாசம் வரைக்கும் ஆறாம் இடத்துல இருப்பார். ஜூன் மாசத்துக்கு மேல ஏழாம் இடம் கலத்திரஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஏழாம் இடத்துக்கு கடக வீட்டிற்கு பயிற்சி ஆயிடுவார். அப்ப நல்லா இருக்கும். ஏழாம் இடத்துக்கு குரு பகவான் வந்துருவார். அப்ப வந்து ஜூன் மாசத்துக்கு மேல இந்த மகர ராசிக்காரர்களுக்கு குருபலன் அப்படிங்கிறது, குரு பெயர்ச்சி அப்படிங்கிறது நல்லா அருமையா இருக்கு. தொழில் அதுல எல்லாம் தொழில்ல லாபம் உயரும். நம்ம என்ன தொழில் செஞ்சாலும் அதுல ஒரு நெக்ஸ்ட் ஸ்டேஜ் அப்படிங்கிறது கண்டிப்பா போகும். எட்டாம் இடத்துல கேது இருக்கிறதுனால ஹெல்த் பிரச்சனை அப்படிங்கிறது கண்டிப்பா வரும். ரொம்ப பதட்டம் ஆயிக்க கூடாது. அதாவது மகர ராசிக்காரர்கள் அப்படின்னு எடுத்துட்டா மாதத்திற்கு ஒரு முறை மௌன விரதம் இருப்பது ரொம்ப மிக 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 நல்லது. ஏதோ ஒரு நாளை நம்ம வந்து குறிப்பிட்டு எடுத்து அந்த நாள்ல வந்து மாசம் மாசம் நீங்க கண்டினியூவா விரதம் இருப்பது, மௌன விரதம் அப்படிங்கிறது ரொம்ப நல்லது. பிபி பிரச்சனை வரும், நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வரும், தலை தலை சுற்றல், திடீர்னு மயக்கம் போட்டு விழுகிறது, இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் மகர ராசிக்காரர்களுக்கு வரும். பார்த்து ஜாக்கிரதையா இருந்துக்கணும். மகர ராசி அப்படின்னு எடுத்துட்டோம்னா அம்மன் வழிபாடு, காளி அம்மன் வழிபாடு இதெல்லாம் பண்றது மிக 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 உயர்ந்தது. முடிந்தால் இந்த வருடம் முடிவதற்குள் திருப்பதி சென்று வந்து ஏழுமலையானின் தரிசனம் பெற்று வந்தால் சகலவித துன்பங்களும் விலகும், உடல்நிலை பிரச்சனைகள்லாம் தீரும், தீருவதற்கு வந்து வாய்ப்புகள் வந்து இருக்கு. நன்றி.